சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் ரத்து, வேறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய இரு நீதிபதிகள். அவசர வழக்காக எடுத்ததுக்கு நீதிபதி சொன்ன பகீர் காரணம். தலைமை நீதிபதிக்கு அடுத்ததாக இந்த வழக்கு பரிந்துரை. சிறை மாற்றப்படும் சவுக்கு சங்கர். தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் வழக்குல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்குல கடந்த 4ஆம் தேதி சவுக்கு சங்கர் தேனியில வச்சு கைது செய்யப்படுறாரு. இவர் கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து இன்று வரைக்குமே ஏகப்பட்ட குழப்பங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் முக்கியமான சில திருப்பங்களும் இவருடைய வழக்குல தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. இந்த நிலையில தான் சவுக்கு சங்கருடைய அம்மா இந்த குண்டாஸ் வழக்கை ரத்து செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு நீதி பேராண்மை மனு ஒன்று தாக்கல் பண்றாங்க. அதன் அடிப்படையில தற்போது வெக்கேஷன் பெஞ்ச் நடந்துட்டு இருக்கிறதால அதனுடைய நீதிபதிகளாக இருக்கக்கூடிய நீதிபதி சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி இவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கு விசாரணைக்கு முன்பாகவே சென்னை காவலர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமாக இந்த குண்டா சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எல்லாம் எங்ககிட்ட வந்து ஒப்படைங்கிற மாதிரி நீதிபதிகள் வந்து உத்தரவு போடுறாங்க. அதன் அடிப்படையில ஒட்டுமொத்த ஆவணங்களையுமே நீதிபதி கிட்ட நேற்று ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த கோப்புகளை எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கக்கூடிய நீதிபதிகள் இன்று இரண்டு பேருமே வேறுபட்ட உத்தரவை வந்துட்டு இந்த வழக்கில் கொடுத்திருக்கிறாங்க. அதுல முக்கியமா ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, குண்டர் சட்டத்துல சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செஞ்சு நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டிருக்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணம் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது குண்டர் சட்டத்துல சிறையில் அடைத்த உத்தரவுல போதைப் பொருள் வழக்கை பத்தி எதுவுமே குறிப்பிடலனும், காவலர்கள் மனதை செலுத்தாமல் பிறப்பிக்கப்பட்ட குண்டர் சட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் தான் நீதிபதி சுவாமிநாதன் இதுல தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, என்னன்னா அதிகாரமிக்க நபர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் பேசியதால தான் அவசரமாக இறுதி விசாரணைக்கு இந்த வழக்கை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பகீர் தகவலை நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்து இந்த வழக்கை நான் ஏன் அவசரமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு இந்த விளக்கத்தையும் அவர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதே மாதிரி நீதிபதி பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசோட பதில் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னாடி இறுதி விசாரணை நடத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து பாத்தீங்கன்னா மாறுபட்ட கருத்து தான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நிலவி இருக்கு. இருந்த போதிலும் சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கை வந்துட்டு ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் ரத்து செஞ்சிருக்கிறாரு. ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் இதற்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறதால இந்த இரு வேறுபட்ட கருத்தின் அடிப்படையில் இப்ப தற்போது இந்த வழக்கு தலைமை நீதிபதி அவர்களிடம் போயிருக்கு. இதன் மூலமாக இரு நீதிபதிகளுடைய இந்த மாறுபட்ட தீர்ப்பு காரணமாக வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரணைக்கு, அதாவது தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இதில் மூணாவது நீதிபதி முடிவை வச்சுதான் இந்த வழக்கோட இறுதி உத்தரவு இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சவுக்கு சங்கர் வழக்கு ஆரம்பிச்சதுல இருந்தே இப்ப வரைக்குமே பரபரப்பாக இருந்தாலுமே கூட இப்படி நீதிபதிகளுடைய இருவேறு கருத்துகள் இதுல நிலவுவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. எப்படி காவலர்களோட தரப்புல இருந்து பதில் மனு தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி இப்படி அவசரமாக ஒரு முடிவு எடுப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வந்து எழுப்பப்படுது. ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு எதிராக தானாக முன் வந்து ஒரு வழக்கை எடுத்து நடத்தியிருக்கிறாரு. அதாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றியும் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு கருத்தை வந்துட்டு சவுக்கு சங்கர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தாரு. அதை எதிர்த்து தான் தானாக முன் வந்து ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களே இந்த வழக்கை எடுத்து நடத்தியிருந்தாங்க. ஆனாலுமே கூட தற்போது இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த வழக்குல ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் சவுக்கு சங்கருக்கு சாதகமாக இந்த வழக்கை ரத்து செஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தீர்ப்பாக தான் இப்ப வரைக்குமே பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்த வழக்குல தமிழக அரசு தரப்புல ஆஜராக இருக்கக்கூடிய தலைமை வழக்கறிஞர் அனைத்து நடைமுறையும் பின்பற்றி தான் நாங்க வந்து குண்டர் சட்டத்தின் சிறையில வந்து இவர் அடைக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். சவுக்கு சங்கர் பேச்சால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல தங்களையும் இணைக்க கோரி பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் மற்றும் தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி ஆகியோர் தரப்பிலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முறையிடப்பட்டிருக்கு. பத்திரிகையாளர்களுடைய இந்த இடையீட்டு மனுதாரர்கள் தரப்புல ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் மற்றும் செல்வி ஜார்ஜ் ஆகியோர் பிளாக்மெயிலராக சவுக்கு சங்கரால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தங்களுடைய மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லியும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மேலும் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர், காவல்துறையினர் மற்றும் நீதித்துறையினரை குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதால அவர் தண்டிக்கப்பட வேண்டிய நபர் அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல தமிழக அரசோட பதில் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னாடி இறுதி விசாரணை நடத்துவது தொடர்பாக தான் ரெண்டு நீதிபதிகளுக்கிடையுமே வந்து பாத்தீங்கன்னா மாறுபட்ட கருத்துக்கள்லாம் நிகழ்ந்திருந்தது. இருந்த போதிலுமே பிற்பகல்ல சுவாமிநாதன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கோவை சிறைச்சாலையில சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டது தொடர்பாக அளித்த புகார் குறித்தும் விசாரணை நடத்த தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி அவங்களுடைய தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி சவுக்கு சங்கரோட தாயார் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதை விசாரிச்ச நீதிபதிகள் சவுக்கு சங்கர் தாய் கொடுத்த புகார் மனு குறித்து இதை விசாரித்த நீதிபதிகள் சவுக்கு சங்கர் தாய் கொடுத்திருக்கக்கூடிய இந்த புகார் மனு குறித்து 4 மாதத்துல விசாரிச்சு முடிவெடுக்க வேண்டும்னு சொல்லி தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. மேலும் கஞ்சா வழக்கும் சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டிருக்கிறதால அவருடைய ஜாமீன் மனு மீதான விசாரணையை வருகின்ற மே 27ஆம் தேதி மதுரை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட போகிறதா இருக்குது. இந்த சூழ்நிலையில இவருக்கு எந்த விதமான ஜாமீனும் கிடைக்காத ஒரு நிலையில தற்போது இந்த குண்டாஸ் வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிற அதிரடியான இந்த உத்தரவின் பேர்ல மூன்றாவது நீதிபதி சொல்லக்கூடிய பதில்ல தான் சவுக்கு சங்கரோட இந்த வழக்கோட அடுத்த கட்ட நடவடிக்கையே இருக்க போகுது. இந்த வழக்கோட தொடர்ச்சியாக கோவை சிறையில இவருக்கு வந்து நிறைய துன்புறுத்தல் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லி அவங்களுடைய தாய் குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் காரணமாக சவுக்கு சங்கரை கோவை சிறையில இருந்து புழல் சிறைக்கு மாற்ற வேண்டும்னு சொல்லி இரு நீதிபதிகளுமே ஒருமித்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்படி சவுக்கு சங்கரோடைய வழக்குல பரபரப்பா பல திருப்பங்கள் வந்துட்டே இருக்கு. மேலும் இதற்கு முன்னாடி கூட தமிழக முதலமைச்சரை ஒருமையில அழைச்சதாக சொல்லி சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனா இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில நீதிபதிகள் வந்துட்டு இனிமே சவுக்கு சங்கர் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற வகையில ஒரு உத்தரவாத பிரமாண பத்திரத்தை வந்துட்டு தாக்கல் செய்யணும்னு நேத்தே உத்தரவு போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அன்னைக்கு மாலையே போயிட்டு சவுக்கு சங்கர் கிட்ட இந்த பிரமாண பத்திரத்தை வந்து ரெடி பண்ணி இன்னைக்கு அவையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரமாண பத்திரத்தையும் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா சவுக்கு சங்கர் சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது சவுக்கு சங்கருடைய கருத்தால எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படல, இது பொது சொத்துகளுக்கும் எந்த சேதமும் ஏற்படல, குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கிறதுக்கு முன்னு 4 வழக்குகள்ல வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த வழக்குகள் குண்டர் சட்ட உத்தரவுல குறிப்பிடப்படல அப்படிங்கிறத மெயின் பண்ணி தான் அவங்களுடைய வாதமே அமைஞ்சிருந்தது. இந்த வாதத்தின் அடிப்படையில தான் தற்பொழுது சவுக்கு சங்கருக்கு இந்த குண்டாஸ் வழக்குல இருந்துமே ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா நீதிபதி சுவாமிநாதன் அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க. கஞ்சா வழக்குல இருந்து கூட அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்க கேள்விக்குறியாத அமைஞ்சிருக்கு. ஆனா இவரோட கோரிக்கையின் அடிப்படையில தற்போது கோயம்புத்தூர் சிறையிலிருந்து தற்போது புழல் சிறைக்கு மட்டும் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இவருக்கு இடையாக தற்போது பத்திரிகையாளரும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் ஒரு இடையீட்டு மனுவை வந்துட்டு தாக்கல் செஞ்சு எங்களையும் இந்த வழக்குல இணைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது இவருடைய இந்த வழக்கு விசாரணை இன்னும் கெடுக்குப்பிடியாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் அமைஞ்சிருக்கு. மொத்தமா சவுக்கு சங்கர் மீது 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மே 28ஆம் தேதி வரையிலும் நீதிமன்ற காவல் விதித்து திருச்சி மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. பல்வேறு வகைப்பட்ட சச்சரவுகளுக்கு மத்தியிலும் புதிது புதிதாக வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வழக்குகளுக்கு மத்தியிலும் சவுக்கு சங்கர் தற்போது புழல் சிறைக்கு போக இருக்கிறாரு. இதை தொடர்பான இன்னும் பல கட்ட நடவடிக்கைகளும் இந்த விசாரணைக்கு பின்னாடி வரக்கூடிய பல முக்கியமான மர்மங்களை பத்தியும் இனி வரக்கூடிய காணொலிகள்ல காண இருக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.